அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அன்பரின் கதறல் கேட்டிடுதே. மாநிலம் முழுவதும் நான் ஒரு கோடி நாசத்தின் வழியை நாடிடுதே. நானிலம் முழுவதும் நான் ஒரு கோடி நாசத்தின் வழியை நாடிடுதே. இயேசுவின் அன்பு என்னையும் நெருக்க எழும்பிடுவோம் நாம் வாலிபரே. எழும்பிடுவோம் நாம் வாலிபரே. அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அன்பரின் கதறல் கேட்டிடுதே. அமைதி இல்லை, நம்பிக்கை இல்லை, அழுகையும் கண்ணீரும் வாழ்க்கையிலே. அமைதி இல்லை, நம்பிக்கை இல்லை, அழுகையும் கண்ணீரும் வாழ்க்கையிலே. உறக்கமும் இல்லை, முழு உணவில்லை, உணர்ந்திடுவீர் இதை வாலிபரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த தரிசனத்தின் நேரத்தில் வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய தினத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, எதை குறித்தும் சோர்ந்து போகாம ஓடுங்க, எதை குறித்தும் சோர்ந்து போகாதுங்க. இன்னைக்கு ஒரு மனிதன் இருதயத்தில் உள்ள கவலை அவனை ஒவ்வொரு நாளும் ஒடுக்கி கொண்டு இருக்கு. இன்னைக்கு சூழ்நிலைமைகளை பார்த்து நாம் சோர்ந்து போவோம் என்று சொன்னா, இன்னைக்கு சூழ்நிலைமையை பார்த்து நம்ம சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தா நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சது, நம்முடைய வாழ்க்கை ஃபினிஷ்ட், எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லலாம். இன்னைக்கு கர்த்தர் இந்த காலை வேளையிலும் உங்களுக்கு உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை இருக்க கூடுமானால் வேதத்துல வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களின் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்லச் சொன்னாள்.
இன்னைக்கு வேதத்துல வாசிக்கிறோம். இந்த வசனம் சொல்கிறது, யேசபேல் என்கிற அந்த ராணி எலியாவினிடத்துல ஆள் அனுப்பி சொல்கிறார், அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நாளைக்கு இந்த நேரத்துக்கு முன்பதான் நான் என்ன பண்ணுவேன், உன் பிராணனுக்கு செய்யாது போனா தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதுக்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள். அதாவது வேதத்துல வாசிக்கிறோம், உன்னை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பி சொல்றா யேசபேல் என்கிறவன். சாதாரண ஒரு பெண்மணி, அவள் சொல்லுகிற ஒரு காரியம் சாதாரணம்தான். ஏன்னா தேவனுக்கு முன்பதான் எவ்வளவு பெரிய ராணியா இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் சாதாரணமானவர்கள். அதே தான் நான் சொல்வேன். வேதம் சொல்லுகிறது, யேசபேல் ஆள் அனுப்பி சொல்லுறாங்க, நான் இந்த வேளையில நாளைக்கு இதே நேரத்துக்கு முன்புதான் உன் ஜீவனை எடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. வேதத்துல வாசிக்கிறோம். அதற்கு எலியா என்ன பண்ணினார் அப்படின்னு சொன்னா, வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு அது தெரிந்த போது அவனுக்கு அது தெரிந்த போது தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயர் சபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்தினான் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எலியாவை கொண்டு கர்த்தர் செய்த அற்புதங்கள் அதிகம். எலியாவை கொண்டு கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்தார். இதற்கு முன்பதான அதிகாரங்களை வாசிங்க அப்படின்னு சொன்னா வேதம் சொல்லுகிறது, அநேக பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டார், அநேக கோப்பு விக்கிரக தீர்க்கதரிசிகளை கொண்டு போட்டாரு, வானத்திலிருந்து அக்னியை இறக்கி பட்சிக்க வைத்தாரு பலிய. இவ்வளவு காரியங்களை செய்தவர் சோர்ந்து போயிட்டார். எதற்குன்னு தான் ஒரே ஒரு காரியம், உயிர் பயம். அந்த இடத்துல தன்னை கொல்ல போறேன்னு சொல்லி யேசபேல் சொன்ன உடனே அந்த பயத்தினால அவர் சோர்ந்து போயிட்டாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த காலை வேளையில ஒருவேளை நீங்க சோர்ந்து போய் நீங்க ஆண்டவரை விட்டு நீங்க தூரம் போகலாம். ஆண்டவர் சொல்ற ஒரே ஒரு காரியம், திரும்ப கர்த்தருடைய சமூகத்திற்கு நேராய் வாங்க, திரும்ப கர்த்தருடைய சமூகத்திற்கு நேராய் வாங்க. இன்னைக்கு ஒருவேளை ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தேசம் தரிசன பூமியை விட்டு அநேக நிந்தைகளினாலே அநேக அவமானங்களினாலே அந்த தரிசன பூமியை விட்டு நீங்க என்ன ஒரு இடத்துல போய் ஊழியம் செய்யலாம், இல்ல நான் ஊழியத்தை விட்டுடலாம்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை இது, உங்களுடைய இடம். வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை உன் தேசத்துல வைப்பேன், நான் உன்னை உன் தேசத்துல வைப்பேன். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரம். கடந்த வாரம் பேசும்போது நாம் கேட்டோம், நான் இதை உனக்கு சொன்னேன், இதை செய்வேன், நான் உன்னை உன் தேசத்துல தான் வைப்பேன். ஆண்டவர் இந்த வேளையிலும் சொல்லுகிற ஒரு வார்த்தை, எத்தனை நிந்தைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை அடிகள் நீங்க பட்டாலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தேசத்துல நிலையா நில்லுங்க.
நிறைய பேரு குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கும், சொந்த வீடுகளை விட்டுட்டு வாடகை வீடுகளுக்கு நேரா போவாங்க. எனக்கு நிறைய கட்டுகள் இருக்கு, நிறைய பிலிசுனிய கட்டுகள், நிறைய மந்திரவாதம் கட்டுகள், இந்த வீட்டுல நிறைய பாம்பு நிறைஞ்சிருக்கு, நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்லி வீடுகளை காலி பண்ணி போனவங்களாம் நிறைய பேர். ஆண்டவர் இந்த சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, என் தேவன் எல்லாத்தையும் செய்வாரு. கர்த்தர் பலப்படுத்துகிற ஒரு வார்த்தை. இதை தொடர்ந்து நாம் வாசிக்க கேட்போம். நான்காவது வசனத்துல
அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரைச் செடியின் கீழ் உட்கார்ந்து, நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூரைச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான்.
வேதம் சொல்லுகிறது, அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, ஒரு சூறை செடியை தெரிந்து கொண்டு அந்த சூறை செடியின் கீழே சோர்ந்து போய் படுத்து கொண்டார். இன்னைக்கு எலியாவை கொண்டு கர்த்தர் செய்கிற காரியங்கள் எல்லாம் பெருசா இருக்க போது, ஆனா அவருக்கு என்ன தெரியுமா, இருதயத்துல இருக்கிற சோர்வு அவனை படுக்க வைத்தது. இருதயத்துல இருந்த அந்த பாரம் அவரை படுக்க வச்சிடுச்சு. இதுக்கு மேல ஓடுறதுக்கான பலன் கிடையாது, அவ்வளவுதான். இங்க நான் சொல்றேன், எலியாவை கொண்டு கர்த்தர் பெரிய திட்டத்தை வச்சிருந்தார். என்ன அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு தேவனை அறியாம இருந்த நிறைய பேரு தேவன் செய்த அற்புதத்தை கண்ணால பார்த்தாங்க எலியாவின் மூலமா. இன்னைக்கும் தேவனை அறியாமல் எத்தனையோ ஜனங்கள் நம்மை சுற்றிலும் இருக்கிறாங்க. நீங்க சோர்ந்து போய் ஒருவேளை இயேசுவை அறிந்து நீங்கள் சோர்ந்து போய் இருக்க கூடுமானா, அவர்கள் இயேசு இவர்கள் வாழ்க்கையில அற்புதம் செய்யலையே, இயேசு இவர்களை மறந்து போனாரே என்று நினைக்க கூடும். அதனால கர்த்தர் இந்த வேளையில உங்களை பலப்படுத்துகிற ஒரு வார்த்தை, சோர்ந்து போய் சூறை செடியின் கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிற அனுபவம் வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, சோர்வு ஒரு மனிதனை முடங்க பண்ணும், அப்படியே முடக்கி உட்கார வச்சிரும், அதுக்கு மேல எழும்ப விடாது. இன்னைக்கு சோர்வு ஆகாதபடி எழும்பணும். எந்த இடத்துலயாவது நான் எப்பவுமே சொல்லுவேன், எந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கோ அந்த இடத்துல தான் அதற்கான சொல்யூஷனும் இருக்கு, அதற்கான வழியும் அங்கதான் இருக்கு. நான் ஒரு பிரச்சனைக்கு நேரா போறேன் அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனைக்குள்ளதான் அந்த பிரச்சனைக்கான தீர்வும் இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், ஓட்ட பந்தயத்துல ஒரு ஓட்டம் உண்டு. அதாவது என்ன அப்படின்னு சொன்னா, தடை தாண்டி ஓடுதல். தடையை வச்சிருப்பாங்க நடுவுல, அந்த தடையை தாண்டி ஓட ஓட கடைசியா அவர்களுக்கு வைத்திருந்த கோலை ரீச் பண்ணுவாங்க. நீங்க நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில எத்தனை தடைகளை வந்தாலும், எத்தனை சோர்வுகள் வந்தாலும், எத்தனை நிந்தைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், நீங்க சாகக்கூடிய நிலைமையில வந்தாலும், தற்கொலை எண்ணங்கள் உங்க இருதயத்துல வந்தாலும், இயேசுவை மாத்திரம் நம்புங்க. சோர்ந்து போவாதிருங்க, சோர்ந்து போவாதிருங்க. எலியா சோர்ந்து போய் சூறை செடியின் கீழே உட்கார்ந்து சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டார். வேதம் சொல்கிறது ஐந்தாவது வசனத்துல,
ஒரு சூரைச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான்.
இன்னைக்கு இயேசுவை அறியாம எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. இயேசுவை அறியாம எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆனா இயேசுவை அறிந்த நாம சோர்ந்து போய் படுத்திருக்கிறோம். அவன் சூறை செடியின் கீழே படுத்து இருக்கிறான். தேவன் ஒரு தூதனை அனுப்பி அந்த இடத்துல சொல்றார், எழுந்திருந்து போஜனம் பண்ணு, எழுந்திருந்து போஜனம் பண்ணு. பலப்படுத்துகிறார். ஒரு பலம் வேணும்னா போஜனம் பண்ணாதான் பலன் வரும். இன்னைக்கு அதே போலதான் இன்னைக்கு நிறைய பேரு பாவத்துல உலர்ந்து போயிருக்கிறாங்க. நிறைய இயேசுவை அறியாம நிறைய ஜனங்கள் பாவத்துல உலர்ந்து போய் படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. இயேசுவை அறியாம எத்தனையோ பேர் மரணத்துக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறாங்க. இயேசுவை அறியாம எத்தனையோ ஜனங்கள் இயேசுவை அறியாம மரித்து கொண்டிருக்கிறாங்க, நரகத்துக்கு நேரா போயிட்டு இருக்காங்க. ஆனா ஆண்டவர் உங்களை தான் அந்த இடத்துல தூதனா அனுப்ப விரும்புகிறாரு. நீங்க போய் அவர்கள் இடத்துல சொல்லணும், இயேசு என் வாழ்க்கையில நன்மை செஞ்சார், உன் வாழ்க்கையில நன்மை செய்வாரு, சோர்ந்து போகாத. வியாதியா இருக்கிறியா, படுத்த படுக்கையா இருக்கிறியா, சோர்ந்து போகாத, இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடு. இயேசு உன் வாழ்க்கையில அற்புதம் செய்வார்னு நம்ம சொல்லத்தக்கதாய் உங்களையும் என்னையும் கர்த்தர் தூதனாய் பயன்படுத்த விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, எலியா அந்த இடத்துல சோர்ந்திருக்கும் போது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி அவன் விழித்து பார்க்கிற போது ஆறாவது வசனத்துல வாசிக்கலாம்.
அவன் விழித்து பார்க்கிற போது, இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான்.
வேதம் சொல்லுகிறது, அவன் எழுந்து பார்த்தபோது தழலில் சுடப்பட்ட அடை. நான் எப்பவுமே இந்த தழல்ல சுடப்பட்ட அடைன்னு நான் சொல்லும்போது நான் சொல்லுவேன், இப்போ எப்படி நம்ம அந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் போனோம்னா நான் சாப்பிட்றோமோ அதே போல தான் நான் ரொட்டி அந்த சாப்பிட்ற மாதிரி தான் அந்த இடத்துல தழல்ல சுடப்பட்ட அடைய ஆண்டவர் கொடுத்து அனுப்பி இருக்கிறார். அந்த வசனம் சொல்லுது, ஒரு பாத்திரத்துல தண்ணீரும் அவனுடைய தலைமாட்டுல இருந்தது. அவன் புசித்து குடித்து திரும்ப நித்திரை பண்ணான். நீ சொல்றேன், இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு நீங்க சுவிசேஷத்தை சொல்லும் போதும் இதே தான் நடக்கும். சத்தியத்தை கேட்பாங்க. சத்தியத்தை கேட்ட மாத்திரத்துல பாத்தீங்கன்னா பிசாசு அவர்கள் இருதயத்துல இருந்து சத்தியத்தை எடுத்து போட்டுருவான். திரும்ப அவர்களை சோர்வு கொண்டாகி கொண்டு போவான். ஆனா ஆண்டவர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பா சேஞ்ச் பண்ணுவாரு. இன்னைக்கு எலியா அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குடித்தாரு, புசித்தாரு, படுத்தாரு. புசித்து குடித்து படுக்கிற வாழ்க்கையை கர்த்தர் எதிர்பார்க்கல. ஆண்டவர் சொல்றாரு, போ, போஜனம் பானம் பண்ணு, போ, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் இன்னும் வெகு தூரம். இந்த வசனம் சொல்கிறது, அதுக்கு அடுத்த வசனத்துல கர்த்தருடைய தூதன் ரெண்டாந்தரம் அவனை வந்து தட்டி எழுப்பி சொல்றாரு, எழுந்திருந்து போஜனம் பண்ணு.
ஃபர்ஸ்ட் டைம் ஆண்டவர் சான்ஸை கொடுத்தார். ரெண்டாவது தரம் எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். நான் சொல்றேன், நீங்க என்ன ஓட வேண்டிய ஓட்டம்லாம் நிறைய தூரம் இருக்கு. அதுக்குள்ள சோர்ந்து போய் அதுக்குள்ள என் ஜீவனை மாய்த்து கொள்கிறேன்னு சொல்வீங்கன்னு சொன்னா பாவம் உங்க இருதயத்தை ஆட்கொள்ளும். ஒருவேளை இந்த கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க சமீபத்துல ஒரு இளம் வாலிப பிள்ளை மரித்து போனா, பதினேழு வயது நிரம்பிய ஒரு வாலிப பிள்ளை மரித்து போனா, தற்கொலை செய்து கொண்டா. அவளுடைய தற்கொலையை நாங்க கேள்விப்பட்ட போது மிகுந்த வருத்தம் உண்டாயிற்று. ஏனென்று சொன்னா, அவர்களுடைய குடும்பத்திலும் ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு. அவர் அந்த குழந்தைக்கு ஒருவேளை அந்த பிள்ளைக்கு, வாலிப பிள்ளைக்கு சுவிசேஷத்தை சொல்லியிருந்தா அவ அந்த உலக அன்பு, இந்த உலக காதலினாலே மயக்கம் கொள்ளாம அவ மரித்து போயிருக்க மாட்டாளேங்கிற ஒரு கவலை எங்க இருதயத்தை அப்படியே சூழ்ந்து கொண்டது. பாருங்க, இன்னைக்கு மனுஷனுடைய கவலை அவனை தற்கொலைக்கு நேராக கடந்து சொல்லுது. தற்கொலை எந்த ஒரு நாட்களிலும் நம்முடைய வாழ்க்கையில தீர்வாகாது. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் தற்கொலை எண்ணங்களுக்கு நேராக நீங்க பிரயாணப்படலாம். நீங்க தற்கொலை செய்யும் எண்ணம் உள்ள வந்ததுன்னா பிசாசு உங்க இருதயத்துக்குள்ள இருக்கிறான், அவனை வெளியில அனுப்புங்க. நீங்க தற்கொலை செய்து மரிப்பீர்கள் என்று சொன்னா நீங்க நரகத்துக்கு நேராக செல்லக்கூடும். உங்க குடும்பத்துல எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், உங்க குடும்பத்துல உங்க கணவன் உங்களை வெளியே தரத்தினாலும் சொல்லி, உங்க மனைவி உங்களை விட்டு போனாலும், உங்க பிள்ளைகள் உங்களை வெறித்தாலும், எந்த ஒரு சூழ்நிலைமையிலும் இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. தனிமையை யோசிக்காதுங்க, தனிமையிலும் இயேசு உங்களோடு கூட இருக்கிறாரு. இப்ப தனிமை, ஒரு தனிமையில அந்த இடத்துல இருக்கிறாரு. அவர் நினைக்கிற ஒரே ஒரு காரியம் இந்த வசனத்துல சொல்லியிருக்கு. ஆண்டவர் தட்டி எழுப்பி சொல்றாரு, நீ பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கும் சொல்றாரு, உங்க வாழ்க்கை என்ன அதிக நாள் இருக்கு, நீங்க இன்னும் நிறைய பிரயாணம் பண்ணும், என்ன ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும். நீங்க உயிரோட இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்கள் செய்த நன்மைகளை எல்லார் இடத்துல பகிர்ந்து கொள்ளுங்க. பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறார். எலியா அது வரைக்கும் நிறைய அற்புதங்களை செய்தார். உங்களுக்கு தெரியும், கேரீத் ஆற்று நீர் வற்றின போது தேவன் எலியாவிற்கு காகத்தின் மூலமாய் போஷித்தார் என்று சொல்லி, அதற்கு பின்பதாய் நடந்த சம்பவங்கள் தெரியும். சாரிபாத் என்னும் ஊருக்கு போனார். ஒரு விதவையின் வீட்டிலே போனாரு. அந்த விதவை விறகு பொறுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய் தான் இருந்தது. ஆனா சொன்னாரு, எனக்கு ஒரு அடை செஞ்சு எடுத்துட்டு வாங்குறாரு. அப்போ அவர்களுடைய வாழ்க்கையில சூழ்நிலைமை மாறிச்சு. அந்த விதவை கொடுத்ததின் பிரகாரமாய் அவள் பானையில மாவும் கலசத்திலும் எண்ணெயும் குறையாத அளவு கர்த்தர் அற்புதம் செய்தார் எலியாவின் மூலமா. இறந்து போனவர்கள் உயிரோடு எழும்பினார்கள்.
எலியாவின் மூலமாய் அற்புதங்கள் நடந்தது. ஆனா அப்படிப்பட்ட எலியா சோர்ந்து போய் உட்கார்ந்து போனாரு. நான் இன்னைக்கு சொல்றேன், ஒருவேளை நீங்க எல்லாவற்றையும் அற்று போனாலும் சோர்ந்து மாத்திரம் போகாதுங்க. எதை இழந்து போனாலும் வாழ்க்கையில சோர்வு மாத்திரம் உங்களை சூழாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. அப்போ ஒரே ஒரு காரியங்கள் இந்த வசனம் சொல்லுகிறது. அடுத்த வசனத்துல வாசிக்கும் போது எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான்.
ம் வேதம் சொல்லுகிறது, அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் என்ன பண்ண பிரயாணம் பண்ணி ஓரேப் என்னும் கர்த்தருடைய பர்வதத்துல வந்தான். இன்னைக்கு நிறைய சமயங்கள்ல நீங்க சோர்வுக்குள்ளா இருக்கலாம், பாவம் உங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கலாம், இந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க யாருமே இல்லைன்னு நினைக்கலாம். ஆண்டவர் உங்களை தட்டி எழுப்பி சொல்றாரு, நீங்க போக வேண்டிய தூரம் வெகு தூரம்னு சொல்லி ஓட வைக்கிறாரு. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவனை ஓரேபுக்கு கர்த்தர் கொண்டு சென்றார். அது என்ன அர்த்தம்னா, அது ஓரேப் என்னும் கர்த்தருடைய பர்வதம். அது கர்த்தருடைய பர்வதத்துக்குள்ள ஆண்டவர் கொண்டுட்டு போனதுக்கு அப்புறம் தொடர்ந்து வாசித்தீங்கன்னு சொன்னா, அந்த ஓரேப் என்னும் கர்த்தருடைய பர்வதத்துல நாற்பது நாள் ஆஹ் சாப்பிட சாப்பாடு ஆண்டவர் கொடுத்த உணவு நாற்பது நாள் பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு பலத்தை கொடுத்தது. இன்னைக்கு நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க சபைக்கு நேரா நீங்க போகும்போது, ஒவ்வொரு வாரங்களும் ஞாயிற்றுக்கிழமை நீங்க சபைக்கு போறீங்களா, அந்த சபையில நீங்க கிடைக்கிற வார்த்தைகள் உங்களை பலப்படுத்தும், அந்த வாரத்திற்கு ஓட பலத்தை கொடுக்கும். ஆனா திரும்ப சபைக்குள்ள போய் தூங்க ஆண்டவர் சொல்லல. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு விடுதலை கிடைக்கணுமா? உங்க வாழ்க்கையில நீங்க பாவத்துல உணர்ந்து போயிருக்கலாம், பாவத்தினாலே மரித்து போயிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, பாவத்தில் இருக்கிற உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும்னா நீங்க ஓரேப் என்னும் கர்த்தருடைய பர்வதத்துக்குள்ள வரணும். ஓரேப் அப்படிங்கும்போது அது கர்த்தருடைய பர்வதம். நான் இன்னைக்கு சொல்லக்கூடும், கர்த்தருடைய பர்வதம் எது அப்படின்னு சொன்னா, நீங்க எந்த இடத்துல ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை சபையில போய் தேடுவீங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஓரேப் என்னும் கர்த்தருடைய பர்வதம். ஒருவேளை உங்க வீட்டுல நீங்க ஜெபிப்பீங்கன்னா எந்த இடத்துல ஜெபிக்கிறீங்களோ அதுதான் கர்த்தருடைய பர்வதம். ஜெபம்தான் ஓரேப் என்னும் கர்த்தருடைய பர்வதம். ஜெபத்துக்கு நேரா வந்தீங்கன்னு சொன்னா கர்த்தர் பலப்படுத்துவார். ஆனா வேதம் சொல்லுகிறது, எலியா இந்த இடத்துல என்ன பண்ணினார் அப்படின்னு சொன்னா ஒன்பதாவது வசனம் வாசிக்கலாம்.
அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான். இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர், எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார்.
நீங்க நல்லா கவனிங்க, அவர் ஓரேப் என்னும் கர்த்தருடைய பர்வதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட கெபியில போய் இருந்தாரு.
இன்னைக்கு நிறைய பேரு ஆண்டவருடைய பர்வதத்துக்குள்ள ஆலயத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற நிலைமை. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற நிலைமை கர்த்தருடைய பர்வதத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடாது. பாவத்துல உழந்து போய் இருக்கிறீங்களா? என்னைக்கு இயேசுடைய பர்வதத்துக்குள்ள வரீங்களோ உங்களை நீங்களே அறிக்கையிட்டு உங்களை பரிசுத்தமாக்கி கொள்ளணும். நீங்க பரிசுத்தமாக்கினாதான் கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஸ்திரப்படுத்தக்கூடும். அப்போ வேதம் சொல்லுகிறது அந்த இடத்துல வந்து சோர்வு. அப்ப ஆண்டவர் கேட்கிற ஒரு காரியம் வேதம் சொல்லுகிறது, எலியாவே என்ன காரியம் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல கேட்கும்போது அவர் சொல்லுகிற வார்த்தை அடுத்த வசனத்துல, ஆண்டவரே உம்முடைய பலிபீடத்தை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினாலே கொன்று போட்டார்கள், நான் ஒருத்தன் மாத்திரம் மீதியா இருக்கிறேன், நான் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் சொல்றாரு, நான் மாத்திரம் தான்ப்பா மீதியா இருக்கிறேன், எல்லா தீர்க்கதரிசியும் கொன்னுட்டாங்க, நான் மாத்திரம் தான் மீதியா இருக்கேன், என்னையும் கொன்னு போட பாக்குறாங்க. நான் சொல்றேன், எப்பேற்பட்ட அற்புதங்களை செய்தவர் இன்னைக்கு ஒரே ஒரு பெண்ணை குறிச்சதான பயம், ஒரே ஒரு பெண்மணியை குறிச்சதான பயம், அவர் பயந்து போய் சூரிய செடிக்குள்ள உட்கார்ந்துட்டு இருந்தவர் எழும்பி திரும்ப வந்து ஒரே பெண் கர்த்தருடைய பர்வதத்துக்கும் வந்து கெபியில ஒளிஞ்சிட்டு இருக்கிறார். நான் சொல்றேன், ஒளிந்து இருக்கிற வாழ்க்கை எண்ணி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. நீங்க ஒருவேளை கடன் நிமித்தமாய் ஒளிந்து வாழலாம், இதெல்லாம் விட்டு வெளியில வாங்க, ஆண்டவருடைய பர்வதத்துக்கு நேரா வாங்க. கர்த்தருடைய பர்வதத்துக்கு நேரா வந்து சோர்ந்து போயிருக்காதுங்க. வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்றார், நான் மாத்திரம்தான் மீதியா இருக்கேன், என்னையும் கொன்னு போட பாக்குறாங்க. அடுத்த வசனத்துல வேதம் சொல்லுகிறது, பதினோராவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார்.
ம்
அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றிற்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று.
வேதம் சொல்லுகிறது, நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்துல நில்லு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்க இன்னைக்கு எந்தெந்த பாவத்துல இருக்கலாம், சாபத்தினால உங்க குடும்பங்கள் கட்டப்பட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, பர்வதத்துல வந்து நில்லுங்க. நீங்க வெளியே வாங்க, அந்த சிச்சுவேஷனை விட்டு வெளியில வாங்க. உங்க சூழ்நிலைமைய சொல்லிட்டே இருக்காதுங்க. சூழ்நிலைமையை விட்டு வெளியில வந்து கர்த்தருடைய பர்வதத்துக்கு முன்னாடி வந்து நில்லுங்க. கர்த்தருடைய பர்வதத்துக்கு முன்னாடி வந்து நில்லுங்க. வேதம் அதுதான் சொல்லுது, கர்த்தருடைய பர்வதத்துக்கு முன்பதாய் வந்து நில் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த வசனம் சொல்லுகிறது, வெளியில வந்து நின்ன உடனே பர்வதங்கள் பிளக்கிறதும் கண்மலைகள் உடைக்கிறதுமான ஒரு பெருங்காற்று உண்டாச்சு. பெருங்காற்று வந்தது, கண்மலையை உடைக்கிற அளவுக்கு பெருங்காற்று. ஆனா தேவன் அந்த பெருங்காற்றுல இல்லை. அதுக்கு அடுத்த காரியம் சொல்லுது, அந்த காற்றுல கர்த்தர் இருக்கவில்லை. காற்றுக்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிடுச்சு, பெரிய பூமி அதிர்ச்சி, அதுலயும் தேவன் இல்லை. அதற்கு பின்பதா, பூமி அதிர்ச்சிக்கு பின்பதா அக்கினி வந்துச்சு, அந்த அக்கினியிலையும் கர்த்தர் இல்லை. ஆனா வேதம் சொல்லுது, அக்கினிக்கு பின்பதான் ஒரு மெல்லிய சத்தம் உண்டாயிற்று, அதுலதான் தேவன் எலியாவோட பேசினாரு. இன்னைக்கு நிறைய முறை நம்ம தேவனுடைய சத்தத்தை கேட்க ஆயத்தமா இல்லை. பிரச்சனைகளை தான் பார்க்கிறோம், பெருங்காற்றை பார்க்கிறோம், அக்னியை பார்க்கிறோம், ஒருவேளை பூமி அதிர்ச்சியை பார்க்கிறோம், இதை தான் பார்க்கிறோமே தவிர நாம மெல்லிய சத்தத்தை கேட்கறதுக்கு ஆயத்தமா இல்லை. நீங்க நான் சொல்றேன், ஒருவேளை பாவத்துல மூழ்கி இருக்கலாம், பாவத்திலிருந்து விடுபட முடியாதபடி நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட ஒரு மெல்லிய சத்தத்துல பேசுறாரு. ஒரு மெல்லிய சத்தத்துல கர்த்தர் உரைக்கிறது என்ன தெரியுமா? இந்த வசனம் சொல்லுகிறது, அந்த மெல்லிய சத்தத்தை கேட்ட உடனே அவன் சால்வை எடுத்து தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசல்ல நின்னானா. எப்போ மெல்லிய சத்தம் கேட்கப்படுதோ, பூமி அதிர்ச்சிக்கெல்லாம் வெளியில வராதவன் மெல்லிய சத்தத்துக்கு நீங்க ஆண்டவர் உங்களோடு கூட பேசினார் அப்படின்னு சொன்னா, இந்த வெள்ள ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக்கொண்டு இருக்கிறார். நீங்க வெளியில வாங்க, உங்க பிரச்சனைகளை விட்டு வெளியில வாங்கி வந்து கர்த்தருடைய பர்வதத்தை நாடுங்க. இன்னைக்கு நிறைய பேரு ஆன்லைன் சர்வீஸ்லயே இருக்கிறீங்க. இன்னைக்கு அதை விட்டு வெளியில வாங்க, சபைக்கு நேரா போங்க, கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்க. நான் வீட்டுல இருந்தே கர்த்தருடைய சத்தத்தை கேட்பேன். நான் சொல்றேன், இன்னைக்கு வீட்டுல இருந்து ஒருவேளை நீங்க ஆன்லைன் சர்வீஸ்ல நீங்க அட்டன் பண்ணுவீங்கன்னு சொன்னா உங்க வீட்டுக்கான காரியத்தை எல்லாத்தையும் செய்வீங்க. தண்ணி குடிக்கணும்னா தண்ணி குடிக்க போவீங்க. ஒருவேளை சர்வீஸ் நடந்துட்டு இருக்கும்போது பசி எடுக்குதுன்னா சாப்பிட போவீங்க. எல்லாமே நடக்கும். ஆண்டவர் இருக்க மாட்டாரு. ஆண்டவர் எச்சரிக்கிற ஒரு காரியம், அதெல்லாம் வெளியில விட்டு கர்த்தருடைய பர்வதத்துக்கு நேரா வேகமா வாங்க. வேதம் சொல்லுகிறது. அதுக்கு அடுத்த வசனங்கள்ல நம்ம வாசிக்கும் போது பதிமூன்றாவது வசனத்துல, இங்க உனக்கு என்ன காரியம், நீ சத்தம் உண்டாயிற்று. அப்போ அவர் சொல்றாரு, என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். அப்போ தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை பதினெட்டாவது வசனத்துல, பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களையும் உடைய ஏழாயிரம் பேரை இஸ்ரவேல்ல மீதியா வச்சிருக்கிறேன். நீங்க மாத்திரம் பிரச்சனையோட இல்ல, ஏன்னா ஏழாயிரம் பேர் மீதியா இருக்கிறாங்க, பிரச்சனையோட இல்ல, பிரச்சனையோட தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க இன்னைக்கு வர ஆண்டவரை தேடிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றேன், பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போய் பிசாசின் இடத்துல போகாதுங்க. என்ன ஏழாயிரம் பேரு பிரச்சனையோட இருக்கிறான், எலியா நீ நல்லா கவனி, என்ன ஏழாயிரம் பேர் இருக்கிறான், உன்னை விட பெரிய பிரச்சனை, அவன் கூட சோர்ந்து போல, அவன் கூட பாகாலுக்கு முன்னாடி முத்தம் செய்யல, நீ ஏன் சோர்ந்து போய் உட்கார்றேன்னு ஆண்டவர் அவனோடு கூட பேசி அவனை பலப்படுத்தினார். அதுக்கு பின்புதான் உங்களுக்கு தெரியும், அதுக்கு மேல எலியாவுடைய சாப்டர் க்ளோஸ். ஆண்டவர் அவனை அடுத்த அதிகாரங்களை அவரை எடுத்து கொள்ளிட்டாரு. அவனுடைய ஸ்தானத்துல, எலியாவுடைய ஸ்தானத்துல எலிசாவை கொண்டு வைத்தாரு. இன்னைக்கு நீங்க ஒருவேளை சோர்ந்து போய் உட்காருவீங்கன்னா உங்களுடைய ஸ்தானங்கள் பறிக்கப்படும். அந்த ஸ்தானத்துல வேற ஆட்களை ஆண்டவர் கொண்டு வருவார். பலப்படுங்க, பலப்பட்டு ஓடுங்க. கர்த்தர் உங்களை சொல்றாரு, ஓரேப் என்னும் கர்த்தருடைய பர்வதத்திற்கு நேரா வாங்க, பலப்படுவீங்க. சூறை செடியின் நாட்கள் முடிந்து போனது, உங்கள் வேதனையின் நாட்கள் முடிந்து போனது, உங்க துக்கத்தின் நாட்கள் முடிந்து போனது. உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்களை விட பிரச்சனையோட நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு காலில் முள்ளு குத்திருச்சுன்னு சொல்லி கவலைப்பட்டீங்கன்னா காலே இல்லாதவங்க நிறைய பேர் நடக்கிறாங்க இந்த உலகத்துல. பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போகாதுங்க, பலப்பட்டு எழும்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். இன்னைக்கு எலியாவை போல யாரெல்லாம் சூறை செடியின் அனுபவங்களுக்கு கீழே சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறார்களோ அவர்களை தட்டி எழுப்புங்க ஆண்டவரே. நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்கிறபடி சத்தத்தை கேட்டு தொடர்ந்து ஓடட்டும், தொடர்ந்து பலப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இவர்களை கொண்டு செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கணும். பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போகாதபடி கர்த்தர் நீங்க இருக்கிறீங்க, பிரச்சனைகளின் மத்தியிலும் நீங்க நடத்துவீங்க என்கிற விசுவாசத்தோடு எல்லா காரியங்களையும் செய்யட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இவர்களை பலப்படுத்துங்க. சோர்வுகள் அசதிகள் எல்லாம் போகட்டும். இவர்கள் துக்க நாட்கள் முடிந்து போகட்டும். இவர்கள் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும் ஆண்டவரே. சூறை செடியின் அனுபவங்கள் வேண்டாம். இவர்கள் பலப்பட்டு ஓடுகிற நாட்கள் வரட்டும். ஒருவேளை ஊழியக்காரர்கள் விசுவாசிகளை இழந்து சோர்ந்து போய் இருக்கலாம். இந்த நாளிலும் நீங்க அவர்களோடு கூட பேசி நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி தட்டி எழுப்பி அவர்களை ஓடச் செய்ய பலத்தோட எழும்பட்டும் ஆண்டவரே. பலத்தோடு எழும்பி பெரிய காரியங்களை செய்யட்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடையட்டும். கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க. தேவைகள் எல்லாம் சந்திக்க, குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குங்க. அவர்களை கொண்டு நீங்க செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கட்டும். ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களின் வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்யுங்க. இது அற்புதத்தின் நேரமாய் இவர்களுடைய வாழ்க்கை மாறட்டும். தரிசனங்களோடு அவர்களோடு இடைப்படுங்க, பேசுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
சூரைச் செடியின் கீழிருந்த நாட்கள் போதுமென் ஆண்டவரே.
சூரை செடியின் கீழிருந்த நாட்கள் போதும் என் ஆண்டவரே, என்னை தட்டி எழுப்பிடுமே, இன்னும் பலத்தோடு ஓடணுமே.
என்னை தட்டி எழுப்பிடுமே, இன்னும் பலத்தோடு ஓடணுமே.
நிரப்பிடுமே, நிரப்பிடுமே, உம்மாவியால் நிரப்பிடுமே. நிரப்பிடுமே, நிரப்பிடுமே, உம்மாவியால் நிரப்பிடுமே. உலர்ந்த என் எலும்புகள் உயிரடைந்தோங்க உம்மாவியை ஊதிடுமே. உலர்ந்த என் எலும்புகள் உயிரடைந்தோங்க உம்மாவியை ஊதிடுமே.
அன்பிற்குரியவர்களே, எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள Pastor Princelin Mernald, Christ for India Church, Ezhumayan Kottur, Kanchipuram. Cellphone double nine six double two six seven two eight nine. Email Princelin Mernald at Gmail dot com.